ஜனநாயக முறையை நாங்கள் ஒரு கட்சியாக ரொம்ப ஆராய்ந்து, அதுவும் பாரதிய ஜனதா கட்சியை போல ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் நட்டா அவர்கள் முடிவெடுத்து இதை தொலைபேசியில் அழைத்து இந்த முடிவுதான் சரி என்று சொல்கின்றார்கள் என்றால் எவ்வளவு ஆராய்ஞ்சிருப்பாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் நம்ம தேர்தலை புறக்கணிக்கல, ஜார்க்கண்ட்ல பீக் நக்சலிசம் தேர்தலை புறக்கணிக்கல, நார்த் ஈஸ்ட்ல புறக்கணிக்கல, தமிழகத்தில் ஒரு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிக்கிறோம் அப்படின்னா ஜனநாயகம் எந்த அளவுக்கு இங்கே கெட்டுவிட்டது என்பதை இதன் மூலமாக தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.
திமுகவோட வெற்றிக்கு நீங்களே வழி ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆகி.
அண்ணா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கண்ணே. இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறனால என்ன ஆக போகுதுங்கண்ணா? ஒன்றாக போறது இல்லை. இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் ஜனவரியில வந்துடும். இவர் 8 மாசமா எம்எல்ஏவா இருக்கிறனால என்ன ஆக போகுது? ஒன்னாக போகுது. இதுக்கு முன்னாடி 2021ல காங்கிரஸ் ஜெயிச்சனால ஈரோடு கிழக்கு மாறிச்சா? மாறல. அண்ணா EVKS Elangovan ஜெயிச்சனால மாறிச்சா? மாறல. எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு காணல் நீரை போல நடக்கக்கூடிய தேர்தல். காணல் நீரால யாருக்கு என்ன பயங்கண்ணா? யாருக்கு என்ன பயன்? எந்த பயனும் கிடையாது. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை அதைத்தான் நான் சொன்னேன், இது இடைத்தேர்தலுக்கான ஒரு இடைத்தேர்தல் அப்படித்தான் நாங்க பார்க்கிறோம்.
எதிரொலிக்கும்ல?
அதெல்லாம் எதிரொலிக்காதுங்க. என்னென்ன எதிரொலிக்க போகுது? இதுவரை எல்லா இடைத்தேர்தலும் ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிச்சுட்டு வர்றாங்க. அதே கட்சி ஆராய்ந்து பாருங்க, அடுத்து நடக்கக்கூடிய பொது தேர்தலில் இடைத்தேர்தலில் ஜெயிச்ச சீட்டை கோட்டை விட்டுருக்காங்க. 1 லட்சம் மார்ஜின்ல ஜெயிச்ச சீட்டை கோட்டை விட்டுருக்காங்க. அதனால் இதனால யாரும் எதுவும் மாறப்போறது கிடையாது. அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்தி ஜனநாயகத்திற்கு மறுபடியும் ஒரு கரும்புள்ளியத்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சேர்க்க போகுது.
இன்பம்.